Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ஸ் சிபிராஜ் நடிப்பில் 10 hours from today.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வாயிலேயே நுழைய முடியாத அளவுக்கு பொருள் இல்லாத ஒரு சில பெயர்களை எல்லாம் வைக்கிறாங்க சார். இப்படி வைக்கிறது அப்படிங்கிறது சரியான முறையா? இப்படி வைக்கிறதுனால அந்த பெயருக்கான பலன் அப்படிங்கிறது அந்த குழந்தைய முழுமையா போய் சேருமா?
அந்த குழந்தைக்கு வளரும் போகும்போதே உடல் ரீதியாக தொந்தரவு கொடுக்கும். இது வெறும் குழந்தைக்கு மட்டும் பாதிக்குது மட்டும் நினைக்க வேண்டாம். ஒரு லெட்டர் பேர் வச்சுன்னா குழந்தை தான் பாதிக்கும் அப்படிலாம் கிடையாது. அந்த பேர் அவங்க பேரண்ட்ஸையும் பாதிக்க வைக்கும். அந்த குழந்தை ஃபீடிங் பண்ணும் போதே நான் கொடுத்த பேரையே அவங்க வந்துட்டு அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லுங்கள் வாயிலே. குழந்தை வந்து இவங்ககிட்ட ஃபீட் பண்ணணும், மதர் ஃபீட் பண்ணணும், பேரை சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லுங்கள். சொல்லிக்கிட்டே இருங்க, கவலையே படாதீங்க. அதே மெடிக்கலில் சொல்லிடுவாங்க, சரியாக போயிடுச்சும்பாங்க. தேதி 6 இருக்கும், விதி எண் வந்து ஒருத்தருக்கு 3 இருக்கும். இப்போ சுக்கரன்றது அவங்க கான்செப்ட் போய் 6ல் வைக்கலாமா அப்படின்னா நான் வைக்க மாட்டேன். ஏன்னா 6க்கு நம்பர் ஆப்போசிட் 3, 3ங்கும்போது விதியில் இருக்குது, வேலையே செய்யாது. ஆமாம், இந்த நியூமராலஜிங்கிறது இந்த பேரை மாற்றுங்க, நீங்கள் உடனே லட்சாதிபதி சொல்றீங்க, பேரை மாற்றுங்க கோடீஸ்வரன் அப்படிலாம் கிடையாது. வெறும் லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு மட்டும் பேர் கிடையாது.
தொழில் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயங்கள் பிஸ்னஸையோ இல்லை அதுக்கான இடங்களையோ அமைக்கும் பொழுது அந்த தொழில் நிறுவனங்களுக்கு கூட்டு எண் அப்படிங்கிறது முக்கியமா, இல்லை அந்த நிறுவனத்துக்கு நம்ம டிசைன் பண்ற லோகோ அப்படிங்கிறது முக்கியமா?
கூட்டு எண்ணு பார்க்கணுமா? எஸ், கூட்டு எண்ணு தான் பார்க்கணும். சிங்கிள் நம்பர் வராது. லோகோ முக்கியமானாக்கா லோகோ வந்து டிகிரி அண்டு ஆங்கிள் தான் முக்கியம். லோகோக்கு வந்து டிகிரி அண்ட் ஆங்கிள் தான் முக்கியம். நீங்கள் நியூமராலஜியில் கம்பெனிக்கு ஃபார்முக்கு பேரை வச்சுட்டு லோகோவை மாற்றி வச்சா கூட வேலை செய்யாது அந்த பிஸ்னஸ்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எண் கணிதம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக எண் கணித நிபுணர், ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை Dr. Mahha Dan Shekar Raajha sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேம்மா.
சார் பொதுவாகவே வந்து நியூமராலஜி சார்ந்த கேள்விகள் அப்படின்னா அது உங்ககிட்ட கேட்டால் தான் சரியா இருக்கும்ன்ற அளவுக்கு எங்களுடைய மனசுமே பழகிடுச்சு சார். இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ குழந்தைகள் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் குழந்தைங்களுடைய பெற்றோர்கள் வந்து நியூமராலஜியில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க சார். அந்த விஷயத்தை நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் நியூமராலஜி அப்படிங்கிற பேர்ல வாயிலேயே நுழைய முடியாத அளவுக்கு பொருள் இல்லாத ஒரு சில பேர்களை எல்லாம் வைக்கிறாங்க சார். இப்படி வைக்கிறது அப்படிங்கிறது சரியான முறையா? இப்படி வைக்கிறதுனால அந்த பெயருக்கான பலன் அப்படிங்கிறது அந்த குழந்தைய முழுமையா போய் சேருமா சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆமாம், கேள்வி நல்ல கேள்வி தான், மக்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி தான் கேட்டீங்க. சப்ஜெக்ட் என்னென்னா, இந்த பேரை வைக்கும்போதே பொருள் நீங்கள் சொல்லும்போதே சொல்கிறீங்க பொருள் அற்று அப்படின்னு. அப்போ சொல்லும்போது பொருள் அற்றுன்னு போது பொருள் இல்லைன்னு அர்த்தம். ஒரு பேரில் பொருளே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது வைப்ரேஷன் வேலை செய்யாது. அது நீங்கள் எப்பயுமே ஒரு பொதுவாக நான் சொல்லுவேன், ஒரு பேரில் வந்துட்டு ஒரு பேர் வந்துட்டு மீனிங்ஃபுல்லாக இருக்கணும், அர்த்தம் உள்ள பேர் இருக்கணும். ஒரு பேருக்கு அது என்ன பொருள், அது என்ன அர்த்தம் இருக்குதோ, அர்த்தம் உள்ள பேராக இருந்தால் வாழ்க்கையே அர்த்தம் உள்ளதாக இருக்கும். அர்த்தம் மற்றதுனாக்கா மீனிங்லெஸ்ஸாக வாழ்க்கை, மீனிங்லெஸ் பேர் இருந்தால் வாழ்க்கை மீனிங்லெஸ் பேராக போய் அமைஞ்சு போயிடும். அதனால் பேர் வந்துட்டு வைக்கிறாங்க. எங்கிட்டையும் பேர் குழந்தைக்கு பேர் வச்சுட்டு நான் ஐயா நாங்களே வச்சுக்கிட்டோம், அப்புறமா அங்கே பார்த்துங்க ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு ஏதோ ஒரு பேரை கொண்டு வருவாங்க எங்கிட்டையும். அதை மாற்றும் பொழுது அவங்க உடன்பாடு அவ்வளோ சீக்கிரம் உடன்படுறது இல்லை. இல்லையா நாங்கள் கூப்பிட்டுட்டீங்க, ஏம்மா 40 வயசில் பேரை மாற்றிட்டு முழுசாக மாற்றிட்டு போகிறாங்க, நீங்கள் குழந்தை பிறந்து 4 மாதம் கூட ஆகல, சில பேர் 4 நாள் தான் இருக்கும், நாங்கள் முடிவு பண்ணிட்டேன்னுவாங்க. நீங்கள் முடிவு பண்ணதெல்லாம் இருக்கட்டும், அந்த மாதிரி சொல்லாதீங்க. அந்த பேர் வந்து தவறாக இருக்கும் பட்சத்தில் அது என்னென்னலாம் அது வேலை செய்யும் அப்படின்னாக்கா, அந்த குழந்தைக்கு வளரும் போகும்போது உடல் ரீதியாக தொந்தரவு கொடுக்கும். சில குழந்தை இருக்கும் போகும்போது அது பொருள் இல்லைன்னு மட்டும் நம்ம சொல்லிடுறோம், அது பொருள் இல்லைன்னு மட்டும் ஆகிறது.
பெயர் வந்து பொருள் இல்லாம இருக்கும் பொழுது
அது அந்த குழந்தைய வளரும் போகும்போதே அந்த குழந்தைக்கு வந்துட்டு கான்சன்ட்ரேஷனு, லிசனிங் அதெல்லாம் இல்லாமல் ஆக்கி விட்டுரும். ஒரு கட்டத்தில் வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் லிசனிங் இல்லாத கட்டம் வரும்போது அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்துட்டு பேசும்போது ஸ்டாம்பரிங்காக பேசும். ஸ்டாம்பரிங்னா தத்தி தத்தி பேசுகிறது, அப்படியே ஒரு மாதிரி விட்டு விட்டு பேசுகிறது, ஸ்டாம்பரிங்னா அதுதான். அந்த மாதிரி பேசும், கவனக்குறைவு ஏற்படும். இது வெறும் குழந்தைக்கு மட்டும் பாதிக்குது மட்டும் நினைக்க வேண்டாம். குழந்தைக்கு பொருளற்ற பேர் வச்சதுன்னா குழந்தை தான் பாதிக்கும் அப்படிலாம் கிடையாது. அந்த பேர் அவங்க பேரண்ட்ஸையும் பாதிக்க வைக்கும். அந்த பேரண்ட்ஸுங்களுக்கும் அந்த தொந்தரவு கொடுக்க தான் செய்யும். ஏன்னா பேருங்கிறது நான் சொல்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் உயிர் போன்றது அது. ஆனால் எத்தனையோ குழந்தைங்க வேர்ல்டு ஃபுல்லாக சரி, வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இன்சிடெண்ட் இருக்குது. ஒரு குழந்தைக்கு அவங்க குழந்தை அவங்க அவங்க பேரண்ட்ஸ் இங்கே இருக்கிறாங்க, அந்த குழந்தை அவங்க பையன் வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கிறாரு, குழந்தை பிறந்திருக்கு, பேர் கேட்டாங்க, பேர் கொடுத்தேன், எங்களுக்கு பிடிக்கல, என் பையன் சொல்லிடுச்சு, அவங்க ஏதோ பேர் கொடுத்தாங்க, அதில் நீங்கள் ஏதாவது சூஸ் பண்ணி வைங்கனாங்க, நான் அந்த பேர் வேலை செய்யாதுமான்னேன். திருப்பி கொடுத்தாலும் அவங்க ஒத்துக்கறல. அந்த அம்மா சொன்னாங்க, இல்லையா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பேன், என் பையன் கேட்க மாட்டேன்றாங்க. சரி உங்கள் சௌகரியமா, நான் பேர் மாற்ற மாட்டேன், அவர் கொடுத்த பேர் சரியாக வரலன்ட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் அவங்க ஒரு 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 வாரம் கூட இருக்காது, ஃபோன் பண்ணிவிட்டு, இல்லையா குழந்த அமெரிக்காலாம் அதெல்லாம் சொல்லிடுவாங்க, மேலே நாட்டில் அதெல்லாம் உண்டு. அடுத்து இந்த குழந்தைனுடைய அந்த எந்த குரோத்தை கரெக்டாக சொல்லிடுவாங்க. இந்த குழந்தையால் பேச முடியாதுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஒரு வாரத்தில் குழந்தை பிறந்து ஒரு வாரத்தில் இந்த குழந்தை வந்து பேச முடியாது. ஏன் அதை சொன்னாங்கன்னா, குழந்தை பால் குடிக்கல, மதர் ஃபீட் பண்ணல. அது மதர் ஃபீடிங் இல்லைன்னு ஒன்று நான் டாக்டரை கேட்கும்போது அவங்க டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு இது பேசாது இந்த குழந்தை, அதனால் ஃபீடிங் வந்து அதுக்கு வந்து அதனால் வந்துட்டு எடுத்துக்கிறதுக்கு முடியல அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க பயந்துட்டாங்க. திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க வேறு இடத்துல இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணாங்க, ஐயா கோச்சிக்காதீங்க, இப்போ என் பையன் எது சொன்னாலும் கேட்பேன், ஏம்மா நான் தான் சொல்கிறேன். இது இந்த இடப்பட்ட காலம் எவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் 1.5 மாதம் பக்கம் ஆயிடுச்சு. நான் என்னம்மா பண்ண முடியும், நான் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அம்மா உடனே ஃப்ளைட்டை பிடிச்சி நேராக வந்துட்டாங்க. நான் பேசினா ஆகாதுன்னு சொல்லிட்டு. இல்லையா நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நான் உங்கள் அமெரிக்காலேருந்து குழந்தைய கூட்டிகிட்டு இங்கே வர சொன்னேன். ஏம்மா இதெல்லாம் குழந்தைலாம் கூப்பிட்டு வரேன் வேண்டாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒன்றும் சொல்ல, நான் கொடுத்த பேரை மதர் ஃபீட் பண்ணுறதுக்கு அது குழந்தை பண்ணலை, எப்படியாவது பண்ண வச்சுட்டு அந்த குழந்தை ஃபீடிங் பண்ணும்போதே நான் கொடுத்த பேரையே அவங்க வந்துட்டு அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லுங்கள் வாயிலே. குழந்தை வந்து இவங்ககிட்ட ஃபீட் பண்ணணும், மதர் ஃபீட் பண்ணணும், பேரை சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லுங்கள். ஃபீடிங் குழந்தை தானே, நியூ பார்ன் தானே, எவ்வளோ நாள் குடிச்சு எவ்வளோ நாள் இருக்கும், சொல்லிக்கிட்டே இருங்க, கவலையே படாதீங்க. அதே மெடிக்கலில் சொல்லிடுவாங்க, சரியாக போயிடுச்சும்பாங்க. அதுக்கு எப்படி ஒரு 2-3 மாதம் ஆகும் அப்படின்னு அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்துட்டு சொன்ன மாதிரியே ஒரு மாதம், 1.5 மாதம், 2 மாதத்துக்குள்ளேயே அந்த அந்த குழந்தைக்கு வந்து அந்த மதர் ஃபீடிங் வந்து லிசனிங் வந்துருச்சு. ரொம்ப நாள் கூட இல்லை, 10-20 நாள் வந்துருச்சு. ஃபஸ்ட் கிளாஸ் ஆயிடுச்சு. அப்புறம் டாக்டரில் சொல்லிட்டு அப்படி தானே சொல்லுவாங்க, சரியாக போயிடுச்சுங்க உங்கள் லக்கி, ஸோ மெடிக்கல் மிராக்கள் தான். இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடந்திருக்கு. அப்போது பேரை வந்துட்டு சரியாக வைக்கலைன்னா இதெல்லாம் நடக்கும். நீங்கள் இன்னொரு கேள்வி கூட கேட்கலாம், இதை பார்க்குறோம் கேட்கலாம், ஐயா பேரை வைக்கவே இல்லை, அவங்க வைக்கவே இல்லையே இந்த பேர் இந்த குழந்தைக்கு. இப்போ நம்ம சொன்ன இன்சிடெண்ட்டில் அவங்க பேரை கூப்பிடவே இல்லையே, அவங்க தான் அக்செப்ட் பண்ணலையே, அப்போ எப்படி நடந்துச்சு? அந்த டேட்டில் அந்த ப்ராப்ளம் இருக்குது.
8ஆம் நம்பரா சார்?
இல்லை இல்லை, ஓ நீங்கள் அப்போல்லாம் கிடையாது, காம்பினேஷன் தான். நம்ம format numerology வெறும் சிங்கிள் நம்பரை பற்றியும் சொன்னால் கூட இதில் டோட்டலாக அவங்கள அனலைசேஷன் பண்ணுறது என்னுடைய கான்செப்ட் டோட்டலாக காம்பினேஷனில் தான். அந்த டேட்டுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் கொடுத்த பேரை வைங்கன்னுவேன், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு. இப்போ குழந்தை இப்போ நார்மலாகிட்டு இப்போ நல்லா இருக்குன்னு வச்சுக்கிறீங்களா, இப்போ அப்படியே சரியாகி போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மெடிக்கல் மிராக்கள் தான். அப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, பொருள் இல்லாமல் இருக்கும் போகும்போது இந்த மாதிரி இன்சிடென்ட் இது மாதிரி நிறைய சொல்லுவோம். அதுக்காக வந்து குழந்தைக்காக சொல்ல வரல, வச்சு அடுத்த இதுலாம் பார்க்கும்போது கூட நடந்துடும். இன்னும் சில இதுக்கெல்லாம் இருக்குது. பேரை நீங்கள் இந்த பேரை தான் நீங்கள் ஷூட் பண்ணிட்டீங்கன்னாவே அடுத்த செகண்டு அந்த அந்த வைப்ரேஷன் எப்படி வைப்ரேட் ஆகுது, எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு கூட சொல்ல முடியாது, சூப்பராக கனெக்ட் ஆகிடும்.
சார், அப்ப நியூமராலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சரியான முறையில நம்ம பயன்படுத்துறோம்னா ஒருத்தங்களுக்கு ஒரு குறைபாடுகள் இருக்கு அப்படிங்கும் பொழுது கூட அந்த குறைகள்ல இருந்து அவங்கள திரும்ப கூப்பிட்டு வந்து ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ வைக்க முடியுமா சார்?
அதை தான் இப்போ சொன்னேன், இன்ன வரைக்கும் சொன்னதே அதுதான். வாழ வைக்க முடியுமான்னு இல்லை, இந்த ஆமாம், இந்த நியூமராலஜிங்கிறது இந்த பேரை மாற்றுங்க, நீங்கள் உடனே லட்சாதிபதி ஆயிடுவீங்க, பேரை மாற்றுங்க கோடீஸ்வரன் அப்படிலாம் கிடையாது. வெறும் லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு மட்டும் பேர் கிடையாது. நம்ம வாழ்கிற வாழ்க்கையினுடைய யதார்த்த வாழ்க்கையும் வாழ்கிற வாழ்க்கையின் பரிமாண வாழ்க்கையும் வாழ்கிற வாழ்க்கையிலையும் நமக்கு வழிகாட்டியாகவும் கேம்பஸ் மாதிரியே நம்மளை லீட் பண்ணிட்டு போகும் நியூமராலஜி பேர். அதனால் எல்லாத்தையும் அது நமக்கு நம்ம தேவை என்னவோ அவ்வளோதான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். நம்ம தேவை உண்மையிலே சொல்ல போனால் ஒரு மனிதனுடைய தேவை வந்துட்டு விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் நம்ம சொல்லிப்போம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம லைஃப்பை கரெக்டாக, ஏன்னா சில பிரச்சனைகள்லாம் வருது பாருங்கள், அது எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. அதை எப்படி நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் கனெக்ட் பண்ண முடியும்? அப்படிலாம் வரும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பேரை வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா வராது, வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக சார்ட் ரைட் ஆகிடும்.
சார், இப்போ பொதுவாகவே நியூமராலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய நியூமராலஜி இருக்கு. மற்ற நியூமராலஜிங்களுக்கும் நீங்க பின்பற்றுகின்ற இந்த ஃபார்மேட் நியூமராலஜிக்கும் இருக்க வித்தியாசம் அப்படின்னா அது என்னது சார்?
ஆமாம், மற்ற நியூமராலஜிலாம் வந்து பார்க்கும்போது அஸ்ட்ராலஜியை கனெக்ட் பண்ணி அதை கம்பைன் பண்ணி தான் சொல்லுவாங்க. இப்போ 1 அப்படின்னா சூரியன், 2ன்னா சந்திரன், 3 குரு, 4 ராகு, 5 புதன், 6 சுக்கிரன், 7 கேது, 8 சனி, 9 செவ்வாய், இப்படி நம்பரை சொல்லிவிட்டு ஜாதகத்திலையும் அதையும் கனெக்ட் பண்ணிடுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அவங்க நம்பரை கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஒருத்தர் சுக்கிரனில் பிறந்திருக்காருனாக்கா அவர் சுக்கிரனில் பேர் வைக்கலாம். நாங்கள் சுக்கிரனா 6, அப்போ சுக்கிரனில் பேர் வைக்கலாம், 6ல் பேர் வைப்பேன்னு சொல்லுவாங்க. தேதி 6 இருக்கும், விதி எண் வந்து ஒருத்தருக்கு 3 இருக்கும். இப்போ சுக்கிரன்றது அவங்க கான்செப்ட் போய் 6ல் வைக்கலாமா அப்படின்னா நான் வைக்க மாட்டேன். ஏன்னா 6க்கு நம்பர் ஆப்போசிட்டு 3, 3ங்கும்போது விதியில் இருக்குது, வேலையே செய்யாது. அவங்களை அந்த 6ல் பேர் வைக்கும்போது கரண்ட்டில் ஷாக் அடிக்கிற மாதிரி ஹெவியாக ப்ராப்ளம் வந்துடும். இதுதான் நம்ம format numerology. அப்போ நாம் எப்படி பார்க்குறோன்னா வெறும் நியூமரிக்கல், அதை மிக்ஸே பண்ணலை, அதை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். வெறும் நம்பர்லேயே ரிசர்ச் பண்ணிவிட்டு அதை ஒரு ஃபார்முலா பண்ணி வச்சுருக்கிறோம். அது ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி ஒரு ஃபார்முலா பண்ணி, ஃபார்முலா தான் பின்ன நம்பர்னு வந்துட்டாவே அது மேத்தமெட்டிக்ஸ் தானே. அதை ஒரு ஃபார்மெட்டு மாதிரி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த ஃபார்மெட்டை பண்ணும் போகும்போது அதை அப்ளை பண்ணும் போகும்போது கரெக்டாக இந்த நம்பர் இந்த நம்பர் கனெக்ட் ஆகிடும். அதுக்கு தான் அதனால தான் மற்ற நியூமராலஜி நம்மளதில் வந்துட்டு கனெக்ட் பண்ணவே முடியாது. அது வேறு, இது வேறு. நம்மளது வெறும் நியூமரிக்கலேயே ரிசர்ச் பண்ணி அதிலே நம்பரோட நம்பரோட தான் கனெக்ட் பண்ணி பேசுகிறோம், கொடுக்குறோம், செய்கிறோம். அதனால தான் 100% ரிசல்ட்டு யார் பார்த்தாலும் இருக்கிறதுக்கு அதான் காரணம்.
சார், இப்போ வந்து தனி மனிதர்களுக்கு சொன்னீங்க, ஒரு பெயர் வந்து ஒருத்தவங்களோட வாழ்க்கையில இது உங்களுக்கு குறைன்னு சொல்லியிருந்தப்ப கூட அதை வந்து நிறையா மாற்ற வந்து நியூமராலஜினால முடியுன்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ என்ன அப்படின்னா பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது சார். தொழில் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயங்கள் பிஸ்னஸையோ இல்லை அதுக்கான இடங்களையோ அமைக்கும் பொழுது அந்த தொழில் நிறுவனங்களுக்கு கூட்டு எண் அப்படிங்கிறது முக்கியமா, இல்லை அந்த நிறுவனத்துக்கு நம்ம டிசைன் பண்ற லோகோ அப்படிங்கிறது முக்கியமா சார்?
ரெண்டும் முக்கியம். லோகோ கண்டிப்பாக முக்கியங்கிறது நான் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஃபார்முக்கும் பேர் வைக்கிறது ரொம்ப அவசியம். இதில் தான் நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி மாஸ்டர் நியூமராலஜிக்கும் உங்களுக்கு என்னென்னாக்கா, மற்றது வந்துட்டு ஒருத்தருக்கு சுக்கரன்னு சொல்லிட்டா சுக்கரன்னு அடித்து தள்ளிடுவாங்க எல்லாத்துக்கும். எந்த வந்து என் கான்செப்ட்டு இண்டிவிஜுவலாக வைக்கணும்னா அதுக்கு ஒரு கணக்கு, ஃபார்முக்கு வைக்கிறதாக்கா அதுக்கு ஒரு கணக்கு. அந்த ஃபார்ம்லேயே பிஸ்னஸ் கைண்ட் ஆஃப் வேரி ஆகும், வித்தியாசப்படும். இன்ஸ்டியூட்டுன்னா அதுக்கு ஒன்று, ஃபேக்ட்ரினா அதுக்கு ஒன்று, ஃபுட்டுன்னா அதுக்கு ஒன்று, ரியல் எஸ்டேட்னா அதுக்கு ஒன்று. இப்படி வேரியேஷன் நிறைய வித்தியாசங்கள் நிறைய இருக்கும் நம்ம ஃபார்மேட் நியூமராலஜியில். அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டு எண்ணு பார்க்கணுமா? எஸ், கூட்டு எண்ணு தான் பார்க்கணும். சிங்கிள் நம்பர் வராது. லோகோ முக்கியமானாக்கா லோகோ வந்து டிகிரி அண்டு ஆங்கிள் தான் முக்கியம். லோகோக்கு வந்து டிகிரி அண்ட் ஆங்கிள் தான் முக்கியம். நீங்கள் நியூமராலஜியில் கம்பெனிக்கு ஃபார்முக்கு பேரை வச்சுட்டு லோகோவை மாற்றி வச்சா கூட வேலை செய்யாது அந்த பிஸ்னஸ்ஸு. கண்டிப்பாக அவங்களை எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டிடும், லாஸில் கொண்டு போய் விட்டுரும். லோகோ ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. இப்போ ஒரு லோகோ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் முதல்ல சொன்ன மாதிரி டிகிரி அண்ட் ஆங்கிள் அதுவும் கரெக்டாக இருக்கணும். அதில் டிகிரியை நீங்கள் குறைச்சிட்டு அந்த டிகிரி ஆங்கிளை குறைச்சிட்டிங்கனாவே இங்கே numerology படி பேர் வச்சிக்கணும். numerology படி பேர் வச்சிங்கனாக்கா கம்பெனிக்கு ஃபஸ்ட் கிளாஸாக பிஸ்னஸ் இருக்கும். லோகோ சரியாக வைக்கலைன்னா அந்த நான் ஃபஸ்ட் கிளாஸ் நடந்த பிஸ்னஸினுடைய லாபத்தை லோகோ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஸ்மாஷ் பண்ணி விட்டுரும். அவங்க லாபத்தை அவங்க அனுபவிக்க முடியாத, அது அந்த பணம்லாம் அவுட்டிங்கில் போய் நின்று போயிடும், கைக்கு வராமல் போயிடும். லோகோ ரொம்ப வேலை செய்யும். லோகோ ரொம்ப இம்பார்ட்டன்ஸு ஃபார் எவ்ரி கம்பெனிஸு. அது இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது.
சார், அப்போ வந்து இப்போ நம்ம ஒரு தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த தொழிலுக்கான பெயரை நம்ம சூஸ் பண்ணுறதுல வந்து எந்த அளவுக்கு கவனமாக இருக்கோமோ அந்த அளவுக்கு லோகோவை சூஸ் பண்ணுறதுலேயும் நம்ம இருக்கணுமா சார்?
100% லோகோ முக்கியம். ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்ணுறோன்னாக்கா அந்த லோகோ தான் அது உங்களுக்கு வந்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணும், அது கை கொடுக்கும். காரணம் கேட்டாக்கா லோகோ வந்து அந்த டிகிரி ஒவ்வொரு பிஸ்னஸும் பொறுத்து ஒரே மாதிரி, அதுவும் பிளைண்டாகவும் வைக்கக்கூடாது. அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ பிஸ்னஸ் தகுந்த மாதிரி லோகோனுடைய மூமெண்ட்டும் மாறும்.
சார், இப்போ பொதுவாகவே எல்லாருக்கும் பொருந்துற மாதிரியான பெயர் எண்கள், பெயர்கள் அப்படிங்கிறது நம்ம ஃபார்மேட் நியூமராலஜியில் இருக்கா சார்?
பொதுவானாக்கா இப்போ நீங்கள் இப்படி கேட்குறீங்க, பொதுவானாக்கா நேச்சுரலாக ஒரு பேர், நேச்சுரல் பேர், கடவுள் பேர்.
இல்லை இந்த பெயரை வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை வராது, இந்த பெயர் வந்து யார் வேணால் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
இல்லை, அதுதான் அந்த கேட்குற கேள்வி சரி. ஆனால் இவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நான் பேர் சூட் பண்ணுறதுனுடைய மெத்தட் சொல்கிறேன். அவங்க டேட்டு என்ன, இவங்க ஃபேட்டு என்ன, இவங்க பலம் என்ன, ஃபேட்டில் உள்ள நம்பரும் டேட்டில் உள்ள நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்கா, வெறும் டேட்டு மட்டும் இல்லை ஃபேட் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கா, இந்த நம்பருக்கு எது ரெலவெண்ட்டாக இருக்குன்னு பார்க்கணும். இந்த நம்பருக்கு மலை சார்ந்தது ரெலவெண்ட் இருக்குன்னாக்கா மலை சார்ந்து மலைக்கு ரிலேட்டடாக உள்ள பேர் வைக்கணும். நீங்கள் அதுக்கு மாறி வேறு எதனா வச்சாலும் வேலை செய்யாது. நேச்சுரலாக சிலது இவங்களுக்கு இண்டிவிஜுவல் பேர் வைக்கிறதுல இவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஃபேமிலி பேர் வைக்கிறதா, குலதெய்வம் பேர் வைக்கிறதா, இல்லை நேச்சுரலாக சில பேர் வைக்கிறதா. சில பேர் வருவாங்க, ஐயா எங்களுக்கு வந்து நாங்கள் சில பேர் கொண்டு வந்திருக்கோம், இது மாதிரி காமனாக சில பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் அப்படி போகும்போது சொல்லிடுறேன், இல்லைப்பா உங்களுக்கு குலதெய்வம் வச்சா தான் வேலை செய்யணுமே.
சொல்லுவாங்க, அங்கே தெரியும் அது. அதுக்கு தான் அது அது சம்மந்தப்பட்டவங்களை போகும்போது கரெக்டாக அவங்க சொல்லிடுவாங்க. இப்போ நாங்கள் இருக்கிறோன்னாக்கா எங்ககிட்ட அது கரெக்டாக சொல்லும், அது அவங்ககிட்ட தான் கனெக்ட் ஆகும். அது ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருக்குது, நல்லா எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, திடீர்னுட்டு எலக்ட்ரிக்கல் ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சு. விஷயம் தெரியாத நம்மள மாதிரி ஆளுங்கள்லாம் பேந்த பேந்தன்னு முழிச்சிக்கிட்டு இருப்போம். எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு வரோம், நேராக போகிறோம், ஒன்றும் இல்லை, அந்த ஒயரை சின்னதாக கனெக்ட் பண்ணுறான், ஃபுல்லாக போன் லைட் எரியுது. அவனுக்கு தான் அது தெரியும். அதே தான் நாமளும் numerology என்ன செய்யும்போது எங்களுக்கு கேட்கும்போது அவங்களுக்கு கரெக்டாக அந்த கனெக்டிவிட்டி அவங்களுக்கு தான் தெரியும். அதே தான் சிம்பிள் தான் அது. அப்போது உங்களுக்கு குலதெய்வ பேரை நீங்கள் வைக்கணும் அப்படின்னாக்கா 100க்கு 99.99.99 நான் சொல்கிறத கேட்பாங்க. என்கிட்ட வரும்போது சரிம்பாங்க சில பேர், ஒரு சில பேர். ஏன்னா அவங்களுக்கு லாஸ் ஆகணுன்ட்டு அவங்க ஃபேட்டில் எழுதி நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. மாற்றி வச்சு போட்டு திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சிக்கிட்டு, ஆமாம் ஆமாய்யா நீங்கள் முன்னையே சொன்னீங்க, அதை நான் அந்த மாற்றி வச்சிட்டோம், அவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, இப்போ திருப்பி ஐயா சொல்கிறத கேட்பேன். அதை தானே சொல்கிறோம், நானே வேறு ஏதாவது சொன்னேன்? உங்கள் குலதெய்வத்தை வைக்க சொன்னால் நீங்கள் வைக்கணும். இல்லை நாங்கள் இப்படி நினச்சோன்னுவாங்க, அது லாஸ் ஆகிட்டோம். இப்போ திருப்பி இவங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு சம்பாதனை, லாஸ் ஆனாங்க பாருங்கள், அது டெபிட் இருக்குல்ல, அதுக்கு ஒரு சம்பாதனை சம்பாதிக்கணும். அது வரக்கூடாது தான் என்கிட்ட வர்றாங்க. அதனால் இவங்க டேட்டுக்கு ஃபேட்டில் எது வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது, எது வீக்காக இருக்குதுன்னு பார்த்துட்டு இவங்களுக்கு நேச்சுரல் பேர் வைக்கிறதா, இல்லை கடவுள் பேர் வைக்கிறதா, குலதெய்வ பேர் வைக்கிறதா, இண்டிவிஜுவல் பேர் வைக்கிறதா, ஃபேமிலி நேம் வைக்கிறதான்ட்டு அங்கே தான் டிசைட் பண்ணணும். ரெண்டாவது இவங்க பண்ணுற தொழிலை பொறுத்து தான் டிசிஷனே எடுக்கணும். பிளைண்டாவோ காமனாவோ ஜென்ரலாவோ ஏதோ அப்படிலாம் போகிற பேரெல்லாம் வச்சா வேலையே செய்யாது. என்ன சம்மந்தப்பட்ட தொழில் செய்ய போகிறாங்க, அதுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கணும், ரிலேட்டடாக இருக்கணும். அப்போ தான் அந்த பிஸ்னஸ்ஸு மாபெரும் பெரிய சக்ஸஸ் இருக்கும்.
சார், இப்போ பொதுவாகவே வந்து ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய அனுகூலம் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாகவே இந்தந்த நம்பருக்கு இந்தந்த சாமியோட பிளெஸ்ஸிங், இந்த அருள் வந்து எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னா அது என்ன மாதிரியான எண்கள், எந்த கடவுளினுடைய அருள் சார்?
கண்டிப்பாக உண்டு. இப்போ ஒரு கடவுளுக்கும் ஒன்று மந்திரம் இருக்குது. அதேமாரி எந்தெந்த தேதிக்கு எந்த கடவுளுக்கிட்ட போய் இவங்க போகணுங்கிறது ஒன்று இருக்குது. இப்போது நான் ரேண்டமாக சொல்கிறேன், 1லேருந்து 9 வரைக்கும் லைனாக சொன்னு வச்சுக்கிறீங்க. இப்போ 1 சொன்னோன்னா 2 சொல்லு, 3 சொன்னா இப்போ அடுத்து நம்ம 3 சொல்லிடுவாங்க, அடுத்து 4 சொல்லிடுவாருன்ட்டு அப்படி போயிடுவாங்க நம்ம ஆளுங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க எல்லாம் ரொம்ப விவரமானங்க, நம்ம சொல்கிறத விட கேட்குறவங்க ரொம்ப விவரமாக இருக்கிறவங்க. 8ஆம் தேதி எடுத்துக்கிறோம், 8, 12, 26ஆம் தேதி. இவங்க நேரடியாக யார் கேட்கலாம்? இவங்க நேராக சிவபெருமானே நேராகவே கேட்கலாம். இவங்க அந்த தேதி பிறந்தவங்க நேராக போய் கேட்கலாம். ஆனால் அவங்கள தவிர மற்றவங்களாம் சிவபெருமானை கேட்டால் கிடைக்குமானா கிடைக்காது. அதுதான், இதுதான் அங்கே சீக்ரெட்டு. அப்போ யார்கிட்ட போய் கேட்கணும்? எல்லாருமே சித்தர் வழிபாடு வச்சுக்கிறணும். சித்தர் மூலியமாக போய் கேட்க போகணும். இல்லை சண்டிகேஸ்வர்கிட்ட கேட்கணும். பொதுவாக சண்டிகேஸ்வர்கிட்ட போனால் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, கையை தட்டிட்டு போயிடுறாங்க.
சண்டிகேஸ்வரர்கிட்ட நீங்கள் காதில் நியாயமாக பார்த்தா காதில் தான் சொல்லணும். நம்ம அந்த இதில் போயிட்டு கிட்ட போயிட்டு உங்கள் தேவையை நீங்கள் சொல்கிறது, நம்ம சொல்கிறதே அவங்களுக்கும் நமக்கு மட்டும் தான் கேட்கணும். ஏன்னா சண்டிகேஸ்வரர் தான் வந்து சிவபெருமானை நேரடியாக பார்ப்பார். அவர் தான் அவருடைய சேவகர். கரெக்டாக சொன்னால் அவர்கிட்ட போய் சொன்னோன்னா பிரச்சனை தீரும். அவர் முடிச்சிட்டதுக்கப்புறம் 6ஆம் தேதிக்கு வாங்க. 6, 15, 24ஆம் தேதி இவங்க நேராக அம்மன், நேராக அம்மன்கிட்டே இவங்க நின்று வேண்டுதல் வைக்கலாம். இவங்க பிரச்சனை தீர்ந்துடும். அப்படி ஒரு பவர் அந்த நம்பருக்கு இருக்குது. 4ஆம் தேதி அவங்களுக்கு சித்தர் வழிபாடு தான். அவங்க எல்லா கடவுளை போய் கேட்கட்டும், எல்லாம் நடக்கட்டும். ஆனால் திரு சித்தர் மூலயமா அவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக காரியம் முடியும். 2ஆம் தேதியும் அதே தான். 2, 11, 20, 29 தேதி பிறந்தவங்களும் சித்தர் வழிபாடு. சித்தர்னா என்ன, யார் வேணாலும் போகலாம். அவங்க எந்த சித்தரை வேணாலும் வச்சுக்கிடலாம். இந்த சித்தர்கிட்ட தான் போகணும், அந்த சித்தர் தான் அப்படி கிடையாது. கடவுளுக்கு சித்தர் எல்லாமே ஒருத்தர் தான், ஒன்று போல் தான். எல்லா சித்தருக்கும் ஒரே பவர் தான் கொடுத்துருக்காரு.
சித்தர்கள் அப்படின்னு சொல்றீங்க. சித்தர்கள் அப்படின்னா சமீபத்துல ஜீவ சமாதி அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து எல்லாராலையும் வணங்கப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. அப்ப இவங்களுக்கு சித்தர் வழிபாடும் அதோடு சேர்த்து ஜீவ சமாதி வழிபாடுகளும் அனுகூலத்தை தருமா சார்?
கண்டிப்பாக சித்தர்கள் என்றாவே நாம் நினச்சிக்கிறோம் அவங்க சமாதி ஆயிட்டாங்கன்ட்டு. சமாதி ஆறுதுங்கிறது அந்த உடல் மட்டும்தான், ஆத்மா எங்கேயும் போகல, சுற்றிட்டே இருப்பாங்க. நினச்சோன்னே சித்தர்கள் அப்படி வந்துட்டு போவாங்க. அதனால தான் நீங்கள் திருவண்ணாமலை இந்த கிரிவலம் வரும்போது கூட ரைட் சைடு சுற்றக்கூடாதுன்னு சொல்கிறது காரணம், அந்த சைடு கிரிவலம் அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் எல்லா சித்தர்களும் நடந்து போவாங்க. நம்ம கண்ணுக்கு தான் தெரிய மாட்டாங்க. அதனால தான் நாம் வந்துட்டு கிரிவலம் எப்படி போகிறோம்னா லெஃப்ட் சைடில் போகணும், ரைட் சைடில் அவங்கள விட்டோம். ரைட்னா மலையை ஒட்டினா போல் இருக்குது, அவங்க எல்லாம் அந்த பக்கம் நடப்பாங்க. அதுக்கு தான் சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு ஜீவ சமாதி கூட கண்டிப்பாக செய்யலாம். அது ஜீவ சமாதிக்கிட்ட செய்கிறது தான் இன்னும் உத்தமம். காரணம் கேட்டாக்கா அவங்களுடைய ஆத்மா அங்கே தான் இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும். 2ஆம் தேதிக்கு சொல்லிட்டேன். அடுத்து 3 வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்துட்டு நேரடியாக சிவபெருமானை வைக்கலாம், அம்மனுக்கிட்டையும் அவங்களுக்கு இது பண்ணிக்கலாம். 5ஆம் தேதி அவங்களும் அம்மன் இருக்குது அவங்களுக்கு. 9ஆம் தேதி நேராக சிவன் தான் அவங்களுக்கு. 9, 18, 27. 7ஆம் தேதி 7, 16, 25 கட்டாயம் சித்தர் வழிபாடு தான். 1 சிவன் தான். 1, 10, 19, 28. அப்போ நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், சார் நீங்கள் வெறும் சிவனும் அம்மனும் அம்மனும் சித்தர் அதோடு விட்டிங்கன்னா அப்போ முருகர் இருக்கிறாரு, பெருமாள் இருக்கிறாரு, விநாயகர் இருக்கிறாரு, இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் விட்டீங்களே அப்படின்னா முருகர் கூட தான் இருக்கிறாருன்னுவீங்க.
சிவன் வழிபாடும் சித்தர் வழிபாடு அம்மன் வழிபாடு சொல்றீங்க.
எல்லாம் கரெக்டு. முருகர் வந்துட்டு சிவபெருமானோட பிரதிஷ்டை பண்ணவர் அவர், அவரால் உருவாக்கப்பட்டவர் அவர். அதனால் முருகர் சிவன் ரெண்டும் ஒன்று தான். மற்றவங்கெல்லாம் வந்துட்டு பரிவார தெய்வங்கள்.
இவங்களை பண்ணாவே இவங்க கோச்சிக்கிற மாட்டாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நேராக தாராளமாக செய்யலான்றுவாங்க. இவங்க தான் மூலவர், சிவனும் அம்மன் தான் மூலவர். இவங்க தான் அவதாரம், பல அவதாரம் எடுப்பாங்க. இவங்களுக்கு எங்கே வேணாலும் என்ன வேணாலும் இருக்கும் மற்றவன். அதனால தான் இவங்களையே சுற்றி சுற்றி வர. சித்தருங்கிறது இப்போ நீ மொத்தம் 27 சித்தர். இதில் சவுத்து பக்கம் வரைக்கும் 18, நார்த்தில் 9, மொத்தம் 27 சித்தர். நீங்கள் எந்த சித்தர்னாலும் வச்சுக்கலாம், என்ன ஒன்று தான்.
சார், நியூமராலஜி சார்ந்த நிறைய விஷயங்கள் நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒவ்வொரு பெயர் இப்ப சமீப காலத்துல பொருளற்ற பெயர்கள் வைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தப்பான முறையினும் அதனால வந்து பெயர்கள் வந்து வேலை செய்யாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தொழில் நிறுவனங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு பெயருக்கு முக்கியத்துவம் தரோமோ அந்த அளவுக்கு லோகோவுக்கும் முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம நம்பர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நம்பருக்கும் உரிய ஒரு கடவுள் இருக்காங்க. அந்த கடவுளை மட்டும் நீங்க புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகச்சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு நியூமராலஜி சார்ந்த ஒரு புதிய பரிணாமம் கிடைச்சிருக்கும். அவங்களும் இந்த விஷயங்களை பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட நிலைமைக்கு கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ஸ் சிபிராஜ் நடிப்பில் 10 hours from today.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.